போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது.
என்னது?
போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. நூறு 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 நூத்தம்பது பாய் நூத்தம்பது. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. பாய் நூத்தம்பது.
ஏங்க ஏங்க எங்க வீட்டுல பாய் இருந்துச்சுங்க.
சரிங்க.
என் புருஷன் இருக்கப்ப வாங்கின பாய்.
ஆ
இப்ப என் புருஷன் வெளிநாடு போயிட்டாரு.
அப்ப அதனால கவலைப்படாதீங்க.
அவரு அவர் போய் பத்து வருஷம் ஆகுது.
சரி,
இப்ப நான் அஞ்சு மாசம் கர்ப்பமா இருக்கேன். கீழே தரையில படுத்தா குளு குளுன்னு இருக்குது.
புருஷன் போய் எத்தனை வருஷம் ஆகுது?
பத்து வருஷம் ஆகுதுங்க.
நீங்க கர்ப்பமா எத்தனை மாசமா இருக்கீங்க?
அஞ்சு மாசம்.
பெரிய அரிப்படுத்த முடியா இருப்பேன் உங்களுக்கு.
டேய்,
அதுக்கு இப்ப என்ன செய்யணும்னு சொல்றீங்க?
எனக்கு பாய் வேணும்.
பாய் வேணும். வாங்க, உங்க பிள்ளையோட சேர்த்து நம்ம மூணு பேரும் பாதுகாப்புக்கு
ஏய் ஏய் மூணு பேரும் சேர்த்தா
கொஞ்சம் இருங்க my student, அருமையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்க. எந்த ஊரில் பாய்க்காரன் ஒத்த பாயம் படுத்திட்டு வந்தேன்? எர்ரா
அதுதானே கொடுத்தாங்க.
பாய் போனா வராது, பொழுது போனா தங்காதான்.
கொண்டு போனேன். பூரா வித்துட்டே மிச்சம் ஒண்ணுதான் இருக்கு. அதை இங்கனக்குள்ள வித்துட்டு போவான்.
நாங்கள் நாடகக்காரங்க
நாடகமா?
சார் சார், நீங்க பாய் விற்க தானே வந்தீங்க.
பாத்தியா?
ஆமாங்க.
ஏழை வயசாக இருக்கனால அவனை அடிக்கிறான் வருத்தியா?
இந்த பாயை இந்த பாயை நீங்க எனக்கு கொடுத்தீங்கனாக்க நான் எனக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நான் உங்க பேரை வைக்கிறேன்.
கெட்ட சக்காலத்தி மாடாவ. ஏங்க சிரமப்பட்டுனா எல்லாத்தையும் கலட்டிருங்க. ஆனா என்ன வாடை அடிச்சாலும் அவியரிசி வாடகைக்கு தெரியும். இங்க உள்ள வாடகை உன்னை வச்சுக்கிறேன். சீம ஜமத்தி ராஜாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராஜி ஆமோ.
சீமசவ தீரா சாத்தி
என்ன இப்ப என்ன பண்ணீங்க? என்னென்ன பண்ணீங்க? அளவு அளவு எடுக்கத்தே ஆவையா, வேற எதுக்கு ஆக மாட்டேன். நான் தான் எல்லாமே.
அப்ப நீங்களும் போடுவீங்களா?
ஆமா, அவர் அழகு எடுப்பாரு, நான் உன் சுலகவே எடுப்பேன்.
ஏய் பார்க்கலாமா வேணா?
பாப்போமா?
போடா.
அடி தாவணி போட்ட புள்ள,
அடிதாவணி போட்ட புள்ள
தங்க நிறம் கொண்ட புள்ள,
தங்க நீரா கொண்ட புள்ள
அடி தை மாசம் போற கட்டி,
அடி தை மாசம் பொறக்கட்டுண்டி
அடி தை மாசம் போற கட்டி,
தை மாசம் பொறக்கட்டுண்டி
உனக்கு தாலி ஒண்ணு கொண்டு வாரே.
உனக்கு தாலி ஒண்ணு கொண்டு வரே.
அடி தாய் மாம மகளே,
அடி தாய் மாம மகளே
அடி தளர்ச்சியான கொடியே,
அடி தளர்ச்சியான கொடியே.
அடி தாய் மாம மகளே,
அண்ணே என்னண்ணே ஆச்சு?
ஏண்டா கல்யாணம் பண்ணவ புள்ள வந்து வந்துடும் அவ்வளவு பாட்டு எப்ப முடியுங்க வாவே?
அடி தாவணி போட்ட உள்ள, தங்க நிறம் கொண்ட புள்ள,
தாவணி போட்ட புள்ள தங்கர போடு இந்த போடு இந்த
எல்லாத்தையுமே நீயே செஞ்சுட்டேன்னா என்னைய நக்கவாடா விட்டு வந்த. நான் செய்வேன், நீ கொஞ்ச நேரம் ஓரமா நில்லு.
தாவணி போட்ட புள்ள, தங்க நிற உடுத்த புள்ள, வருஷத்துக்கு தாலி ஒண்ணு கொண்டு வர. தாய் மாமே மகளே, என் தவசியான கொடியே, என் தாய் மாமே.
அடி தாய் மாமே மகளே, அடி தலச்சி அணகொடியே. போடு, இந்த இந்த விட, புடி புடி.
தம்பி தம்பி ஆகா, அந்த நாயை செருப்புட்டு அடிவேன்.
சூப்பர் சூப்பர்.
தம்பி எங்கன வேணா புது பச்சாண்ட செகண்ட் லாட்ஜில் ரூம் போட்டு தரேன், அங்கே அடிக்கிறீங்களா?
அண்ணே
ஒரு வாத்தியார் இருக்கேன் போயிட்டானடா கருவாட்டை பூந்த நாய் மாதிரி.
ஒரு தடவை மட்டும் ஐநூறு ரூபா செலவுக்கு தரேன்னே. என்ன
நோ டச்சிங், ஓஸ் கட்டிங், பிச்சு புடவே பட்டு வர ராஸ்கல்.
இப்படி எல்லாம் நீ கட் பண்ணுவேன் தெரிஞ்சதே எட்டு மணிக்கே ஊருக்கு வந்து நானும் ராதாகிருஷ்ணன் அறுத்து பின்னாடி போச்சு வச்சுட்டான். காலையில எடுத்து மாட்டிக்கிடுவோம்.
அறுத்து பின்னாடி போட்டு வச்சுட்டீங்களா?
அது என்ன எந்த டைலாக் பேசினாலும் அழுதுகிட்டே பேசுறீங்க. என்ன சிரிச்ச முகத்தோட டைலாக் பேச சொன்னா நானே உன்னை ஆறாவையில் அடிச்சு கொண்டே விடுவேன்.
எது எது
எது எது
பாட்டு மறந்து வச்சு
எனக்கே பாடம் சொல்றதுக்கு வந்துட்டியா?
எது எது எப்படியோ அது அது அப்படியோ அது வந்து கமான்.
எது எது எப்படியோ
எது எது அப்படி அது அது எப்படியோ.
அது ஆமா எது டிஜே
இன்னும் கொஞ்ச நேரம் வாய்ப்பு கொடுத்திருந்தீங்கன்னா
அப்படி தூர்வாரி சூம்பிருப்பார்.
போடு தனனா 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 தனானே. என்னனே ஆச்சு?
நீ ஒரே புடுங்க புடுங்கி விட்ட போ முண்டை அங்கிட்டு மூணு காசு முண்டை. நான் செய்யறேன் புடிங்க போ.
ஆமா
அடி ஆத்தோர பொடிக்காயா அருபருபா வெத்தலையா,
அடி ஆத்தோர படிக்கா யாரும் மரும்பா வெத்தலையா,
அடி போட்டாலும் சவக்கிறல்ல,
அடி போட்டாலும் சிவக்கு நல்ல,
அடி போட்டாலும் சவக்கிறல்ல,
அடி போட்டாலும் சிவக்கு நல்ல,
இந்த கை காட்டி சாந்தி ஸ்ரீ வெத்தலையா.
முத்தானந்த சாந்தி சிரி வெத்தலையா.
தெரியவே இல்லை உனக்கு. என் பக்கத்துல வாயேன், வா சொல்றேன். ஊர் பேர்த்தெல்லாம் நக்குன மாதிரி இரு.
ஓத்தா வீச்ச மரத்தை எச்சி எடுத்து புள்ளாடி ஒரு அளவுக்கு தான் சாந்தி.
ஓத்தா விளக்கு மாதிரி உனக்கு பிஞ்சு ஒரு பிஞ்சு தோரம் முடிச்சுட்டு புத்தகம் சொல்லு.
அப்புறம் இதை அத்தை விடுவேன்.
தம்பி ஓ துணு குண்ட ஒரே வெட்டி ஞாபகம் வச்சுக்கோ.
என்ன போலாங்கிட்ட ஆளப்ப
போடாங்கிட்டு போதும்.
அடி அது மாத்திரம் ஒத்துக்கிறமா, நான் தொட்டா மட்டும் பட்டுக்கிறமா.
அடி அது மாத்திரம் ஒத்துக்கிருமா.
புடி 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 போடா.
நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் போச்சடி எம்மா. நேத்து ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு கோழி குஞ்சு வந்ததென்ன, யானை குஞ்சு சொல்ல கேட்டு பூனை குஞ்சு வந்ததென்ன.
எனக்குள்ள இவ்வளவு நேரம் ஒரு சார் ரூம் பாய் வேலை பார்த்தாரு, அவரை காணா.
அந்த வெண்ணமாக தானே இது ஒண்ணு, என்ன எதுக்குப்பா இது ஒண்ணு நீங்க?
ஓயாம விலை விலை போறா, லேசா அமைச்சு விடு.
இது என்னடா அதுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆடு உரிச்சியும் பாதியில தொலிய விரிச்சு.
அட பொட்டக்கண முண்டை.
ஒத்தங்கல்லும் ஒத்தங்கல்லும் மூக்குத்தியும் ஒத்தையில உறவுல
ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ வப்பியா.
ஆத்தூரு எல்லையில மூக்குத்தியும் வெளியில வாங்கி வந்து நீ வாப்பியா. ஆலே ஆலே மலமே
அடியாத்தாதி குருவி இளமேல.
நைனா அஸ்தா நைனா.
அப்ப அங்கிட்டு போய் சூம்பு நாலு பேரை புடிச்சு புடிச்சு நல்லா இது பண்ண என்னங்க நம்ம போடுவோம்.
அட அது மாட்டுற ஒத்துக்கிறமா.
ஒன்னா தொட்டா மட்டும் பட்டுக்கிறம்மா.
அடி அது மாத்திரம் ஒத்திக்கிருமா.
உனக்கு என்ன அப்ப நரம்பு தளர்ச்சியா?
என்னல ஓயாம இப்படி
ஏன்டா ஓடின மணிமே இருக்கிற?
அங்க என்ன இருக்கு நீ இப்படி
ஓடின மணிமே இருக்காதற முதல்ல. ஓடவா?
அடி அது மாத்திர ஒத்துக்கிறம்மா.
வச்சுக்கிறோமா.
ஏய் நாடு ரெண்டாம் வரல, அவ பாவாடை முந்தமா.
நீ என்னை முண்டமாக்குறியா? நீ ஏன் ரொம்ப கஷ்டப்படுற MKR? நான் வேணா தூக்கி காமிக்கவா?
வேணாம் வேணாம் சாரிக்கா, ஏழுக்கு பதிலாக எட்டாம் நம்பர் போட்டு ராங் நம்பருக்கா. இவங்க தூக்குறாங்க என்ன குட்டே ரொட்டி மாதிரி இருக்கு.
அது மாத்திரம் ஒத்திக்கிருமா.
அந்த வண்டி ரெண்டாவது கீரை இடிக்கு மேடம். ஏய் இவங்க ஓரின சேர்க்கையில ஈடுபடுறாங்க. என்னப்பா அதுக்கு தான் அந்த வண்டியை ஓட்டாதீங்க, பிரேக் நிக்காதுன்னு. தம்பி நீங்க புடிங்கி தள்ளிட்டீங்களா? ஆனா இவன் பயங்கரமான ஆள்றான். நம்மளா போய் கட்டி பிடிச்சா காருக்குள்ள அடிப்பான்ட்டு, நான் விழுகிற மாதிரி விழுகிறேன், நீ மேலவா அப்படியே சோகம் கண்டுக்கிறேன்ட்டு. என் ஜாதகத்திலே உன் கொலை யூ யூ குத்தனி குத்தடி செய்யணுங்க குழந்தை குத்தடி செய்யணுங்க உந்தல்ல பாவக்கா தொங்குதடி டோலாக்கா குத்தடி குத்தடி செய்யணுங்க குழந்தை குத்தடி செய்யணுங்க.
ஆமா பொங்குதடி.
வெறி கொண்டாங்க. மாங்குயிலே பூங்குயிலே சூம்பையில பாரு.
அண்ணன் என்னன்னே பாட்டுது?
பாட்டுத்தேன்.
மாங்குயிலே பூங்குயிலேங்க.
மாங்குயிலே பூங்குயிலே.
ஆமா ஆமா.
ஏய் மாத்தி பாடுற, நீ மாத்துற.
இரு, ஏன் தப்பா நினைக்கிற?
யா ஆமா ஆமா.
வரும்போது ஹோட்டல்ல சோறு திண்டையில மட்டன் குழம்பு ஊத்துனாங்கல்ல, அந்த எலும்பு எடுத்துக்கிட்டு வாயில வச்சுக்கிட்டு விச்சு விச்சுன்னு உறிஞ்ச இல்லடி, அதை தாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சீ நான் சோ
மாங்குயிலே பூங்குயிலே சூம்பையில கேளு.
உன்னை மாலையில தேடி வரும் நாளு எந்த நாளு? விடாத மாப்பிள, அப்படி ஓடு. புடி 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 மாடு புடி மாடு. சூப்பர்யா.
கொஞ்சம் இருப்பா, வெள்ளிக்கிழமை பார்த்து. இல்ல நீ வாத்தியார் நினைச்சானா இல்ல வெறும் தூம்பு நினைச்சானா? அவதாங்க பொம்பளை.
அவசரத்துல கண்ணு தெரியல வாத்தியாரே, மன்னிச்சிருங்க.
சின்ன மாணி குயிலே.
நான் தானே.
காசு வந்துருச்சு.
அப்படியா? சரி சரி.
மாவீரன் அஜித் நண்பன் சீனு சார்பாக நூத்தி ஒன்று சீனு சீனு. மதுரை லோகு ஆத்துல அலறுங்கிற இடத்துல என்ன செய்வ? தண்ணி அள்ளி தலையில தெளிச்சுட்டு போவியா?
எலுமிச்சம்பழம் பாய்.
என்ன பண்ணுவே?
சரி போய் வேமா போ, அழகர் இறங்க போறான், போய் படுத்துக்க. ஆத்துல அழகர் இறங்குற இடத்துல இருந்து வருகிறது அந்த எங்க அண்ணன் லோகு நூத்தி ஒன்று. சரி நீ போ, வீட்டுக்கு போ. நன்றி. ஆமா சாமி இறங்க சொல்றாப்புல. சிங் மாவீரன் அஜித் நினைவாக கூத்து கூத்துப்பட்ட பயலுகட்டா குடூரம் மாவீரன் அஜித் நண்பர்கள் எம்கேஆர் பயலுகட்டா ஆரஞ்சு சட்டிடா பொடி நடையா உறவதே பொறுத்துருமா.
நீ நாடு வரே வேறாய வீராப்பு, உன்னை நினைச்சு நான் போட்டு மாறாப்பு.
சும்மா ஒட்டி போ, ஏன் பயப்படுற பக்கி? இன்னும் இருபது வருஷம் ஆனாலும் வாத்தியார் வேடிக்கைதான் பாப்பார்.
அப்படி சொல்லுங்க.
எல்லாம் செய்யறது பூரா நான் தான்.
ஆஹா,
கொஞ்ச வயசு குமரி புள்ள எனக்கு எந்த ஊர்லயும் வெக்கமில்ல.
கொஞ்ச வயசு குமரி புள்ளு கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல.
நீ நான் காசு தர்றேன், நீ போயிரு மரியாதையா. அருவாமனை கந்த கொண்டமா வெட்டி போடுவேன். எப்ப பார்த்தாலும் பப்பு பப்புன்னு போட்டு அந்த பிள்ளைய பாடாப்படுத்துறியாடா.
என்ன கட்டி பிடிக்க வரேன்னு சொல்லி தான்டா என்னை கூட்டு வந்த. எனக்கு சம்பளம் கூட வேணாமுங்க, கொஞ்ச நேரம் என்னைய.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா. கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா. எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டு பிடிப்பேன்.
இருங்க தாய் மாமா வரட்ட, அப்புறம் காது ஊத்துவான். என்ன என்ன நக்கிறதுக்கா புரியுங்க. நான் உங்க இல்லற வாழ்க்கையில ஈடுபடவே இல்லை.
அவன் சொல்றான், அவன் உங்களை அப்படி சொல்றான்.
அவன் அப்படி சொல்லல, அவன் உங்களை சொல்றான்.
ம், அவன் உங்களை சொல்றான் அப்படி, அவளை சூம்ப சொல்றான்.
அவன் என்ன சொல்றான்? அப்படியா சும்மா சொல்றான்.
இல்ல சார், கஜா கஜா கஜா.
கஜா கஜா அவனை நீ சென்னையாக்கிட்டு போய் நான் கேஸுக்கு உள்ள போக உன்னை வளர்த்ததுக்கு என்னை செருப்பு அடிச்ச மாதிரி நல்லா பண்றீங்க ப்ரோ.
உளுந்து
பருப்பு
கொஞ்சம் பொறுப்பு. உளுந்தம் பருப்பு கள்ள பருப்பு இந்த பிள்ளைக்கு எதான் நம்ம கம்பெனி பொறுப்பு. உளுந்தம் பருப்பு கள்ள பருப்பு என்னவானாலும் கம்பெனி பொறுப்பு.
உளுந்த பருப்பு கள்ள பருப்பு.
ஏதாவது நீங்க செய்றீங்களா?
அடி ஆனமலை ஒத்த கடை,
அடி ஆனமலை ஒத்த கடை,
அடி ஆனமலை ஒத்த கடை,
அடி ஆனமலை ஒத்த கடை,
அடி அதுல ரெண்டு பெட்டி கடை,
அதுல ரெண்டு பெட்டி கடை,
அந்த பெட்டி கடை உள்ளுக்குள்ள,
அந்த பெட்டி கடை உள்ளுக்குள்ள
இருக்குது வார் உளுந்த வடை,
உளுந்த வடை.
ஆனமலை ஒத்த கடை, அதுல ரெண்டு பெட்டி கடை.
அப்படி
வாட்டு வாட்டு மிஸ்டர் எது நட அதே பொம்பளை வந்தவனே வாடையில வந்துருவாரு. அதுக்குதான் நீ கூடயே வரியா ப்ரோ?
ஆனமலை ஒத்த கடை, அதுல ரெண்டு பெட்டி கடை,
ஆனமலை ஒத்த கடை, அதுல இருக்கு பெட்டி கடை.
ஒரு மணி ஆயிடுச்சு. சின்ன கருப்பு பெரிய கருப்பு இறங்கக்கூடிய நேரம். யாரும் போயிடாதீங்க ப்ரோ. சாமிகளை பார்த்து விட்டு போங்க. ஏன்னா அந்த நேரத்துக்கு அப்புறம் அவங்க இறங்கக்கூடாது. இந்த நேரம் தான் இறங்குற நேரம். ஒரு மணிக்கு மேல உச்சி நேரம். அந்த பதினெட்டாம் மணி பெரிய கருப்பு இதோ வந்து விட்டார்கள். தத்துருவமாக இங்கே ஆடி ஆடி அவளுக்கான அந்த பிறவியை ஏற்றுக்கொள்ள போகிறார்கள். காவ கொடுக்கும் நேரம். தயவு செய்து இந்த மேடைக்கு முன்னாடி எல்லாரும் நிக்காம தள்ளி நில்லுங்க. ஏன்னா தீ பந்தத்தை கையில பிடித்து சுத்தி ஆடுகின்ற பொழுது அந்த தீயாகப்பட்டது உங்க மேலே விடக்கூடும். அதனால பாதுகாப்பா தள்ளி நில்லுங்க அன்பு உறவுகளே. சாந்தி, உன்னை நான் காதல் பண்ண போறேன். எப்படி தெரியுமா?
செவ்வரளி தோட்டத்தில் ஒன்ன நினைச்சு செந்துக்கட்டும் பாடுதம்மா இந்த மனசு.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சே தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் அல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்பும் அடங்குதில்லை. செவ்வரளி
செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சே ஆ கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே.
பொன்னுடம்ப பார்க்கையிலே போதைய தீரதில்லை.
அன்னமே
என்னமோ சொல்ல நினைச்சு என்ன
உன்னை தொட்டதும் சொன்ன மறந்தே.
என்ன என்ன எண்ணம் இருந்தோம் எல்லாம் என்ன என் நல்லெண்ணதான்.
செவரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சே கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
ஆ ஐலேஜா ஐலேஜா ஆசை அது நேராதம்மா. பாஜ வச்ச பொண்ணோ மனம் பாஜ வச்ச பொன்னாட்டம், மனசில திண்டாட்டம் மயிலில கொண்டாட்டம்.
தீராதம்மா.
ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும்,
சொந்தத்திலே உணவிருந்தா சொர்க்கத்திலும் இடம் இருக்கும்.
உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை.
என்னையா
வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்கமரம்
வெக்க மறந்தா பொம்பளையிலே.
ஆசைய சொல்ல நினைச்சு சொல்லாமத்தான் விட்டேனே.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சே தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்காரவும் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே கருப்பும் வருகுது உள்ளே.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்ச.
வரல்.